ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, வசியம் முதலான அஷ்டகர்ம வேலைகளை ரொம்ப அதிவேகத்தில் செய்கிறதுக்கு தேவதைகளை எப்படி ஏவல் வர்றது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாந்திரிகளும் சரி, ஒரு சில அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களும் சரி, நிறைய பேர் கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி இந்த தேவதையை ஏவல் விடுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களுங்க சாமி, அது எப்படி சாமி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இது வந்து ஏவல் முறை அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு இடத்துல இருக்கிறோம், அவங்க வந்து ரொம்ப தூரத்தில் இருக்காங்க. இங்கே இருந்துக்கிட்டே அவங்கள நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அந்த அஷ்டகர்ம தொழிலில் எதனாவது ஒரு தொழில் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, இங்கே இருந்தே அந்த தேவதையை வந்து ஏவல் போடுறோம்னா அந்த வேலை அங்கே இருந்து இந்த தேவதை அங்கே போய் அந்த வேலையை வந்து செய்து கொடுக்கும். சரிங்களா? இதுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம கையில் வந்து மையோ இல்லை எந்திரமோ எதுவுமே தேவையில்லை. நம்ம அங்கே வந்து எந்த ஒரு விஷயமும் நம்ம செய்யணும்னு அவசியம் இல்லை. இப்போ அந்த முறை அந்த மாதிரியான ஒரு முறை தான் இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, இது ஏன்னா இதில் வந்து ஏவல் போடுறதுல வந்து பல முறைகள் இருக்குது. இப்போ இது வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், இந்த மைசூர் சைடு அந்த மாதிரி அந்த பக்கம் இருக்கிறவங்க வந்து அதிகமாக இந்த முறையை வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. இந்த முறையை பயன்படுத்தி தேவதைகளை வந்து ஏவல் போடுவாங்க. ஏவல் போட்டாங்க அப்படின்னு சொன்னால், இந்த வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்வேஷனம், பேதனம், தம்பனம், மாரணம், உச்சாடனம் என்று சொல்லக்கூடிய அஷ்டகர்ம வேலைகளை ரொம்ப துல்லியமாக செய்யும். அப்போ வந்து ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, மனைவி வந்து வேறு ஏதாவது ஒரு ஊரில் இருக்காங்க, இல்லை கணவன் வேறு ஏதாவது ஒரு ஊரில் இருக்கார், அவங்க வந்து இவங்களை தானாக தேடி வரணும் அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க வந்து இந்த மாதிரி ஏவல் போடுவாங்க. இப்போ ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எந்திரம் இல்லை மை இந்த மாதிரி வச்சுட்டு போங்க, வச்சுட்டு போனீங்கன்னா அவங்க வந்து உங்களை பார்த்தாங்கன்னா வசமாயிருவாங்க, இல்லை மருந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த ஏவல் முறைகளில் வந்து இது வந்து எதுவுமே தேவையில்லை. நீங்கள் அவங்கள போய் பார்க்கணுன்னே அவசியமே இல்லை. அவங்களா உங்களை தானாக தேடி வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமாக வேலை செய்யும். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும்னு பார்த்தோம்னாக்கா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இந்த பூஜை முழுக்க முழுக்க பார்த்துக்கிட்டிங்கன்னா வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு வெளியே அப்படின்னு சொல்லி சொன்னால் நல்லா வெட்ட வெளியாக இருக்கணும். அதுவும் வெட்ட வெளியில் நீங்கள் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு அதீத சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு குயிக்கான வேலை அப்படிங்கிறத நம்மளுக்கு கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் முதல்ல வந்து வெட்ட வெளியான ஒரு இடத்த வந்து நல்லா சுத்தம் பண்ணி அந்த இடத்துல வாசனை திரவியங்களை அதிகமாக தெளித்து விட்டுக்கணும். வாசனை திரவியங்களை அதிகமாக தெளித்து விட்டு முறையாக தளவாழ இலை, சரிங்களா, தளவாழ இலை விரித்து விட்டு அந்த இலைக்கு மேலே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த படி, அந்த காலத்துலலாம் வந்து இந்த நெல் இந்த மாதிரி இதெல்லாம் அளக்கிறதுக்கு அந்த படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அந்த படி வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். அந்த படியை வந்து வச்சு அந்த படிக்குள்ளே வந்து முறையாக வந்து சாம்பல் கொட்டிக்கணும். ருத்ரபூமியினுடைய சாம்பலை வந்து உள்ளுக்குள்ளே கொட்டி அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த தென்னம்பூ இருக்கு இல்லைங்களா, தென்னம்பூவை வந்து அதற்கு மேலே வந்து குத்தி வச்சிடுறீங்க. தென்னம்பூவை குத்தி வச்சுட்டு முறையாக வந்து ஒரு கருங்கோழியினுடைய முட்டை, கருங்கோழியினுடைய முட்டையை வாங்கி அதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அந்த இப்போ வந்து என்னென்னா, ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா இப்போ யார் இவங்களை தேடி வரணுமோ அவங்களோட பேரை வந்து தலைமாற்றி எழுதணும். தலைமாற்றி எழுதி நீங்கள் அதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த இதுக்கு மேலேயே வச்சிடணும். அந்த இதற்கு மேலே வச்சுட்டு அதுக்கு முறையாக வந்து உண்டான படையலெல்லாம் போட்டுடணும். படையலெல்லாம் போட்டு அதை சுற்றி வந்து இந்த தொட்டாங்குச்சி இருக்கு இல்லைங்களா, தொட்டாங்குச்சியில் வந்து இழுப்பெண்ணெயில் இந்த மாதிரி தொழிலுக்கு தகுந்த மாதிரி, சரிங்களா, காராம்பசு நெய், அதேமாதிரி வேப்பெண்ணெய், இந்த மாதிரி என்னென்ன தொழில் பண்ணுறீங்களோ, இப்போ வசியம்னா வசியம், அதுக்கு உண்டானபடி காராம்பசு நெய், இப்போ இந்த மாதிரி அந்தந்த தொழிலுக்கு தகுந்த மாதிரியான தீபம் வந்து ஏற்றிக்கணும். தீபம் ஏற்றிக்கிட்டு நீங்கள் மூன்று தீபம் முக்கோண வடிவில் ஏற்றிக்கணும். முக்கோண வடிவில் ஏற்றிக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்கணும். இந்த பூஜை வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப அதிக நாட்களாக நீங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒரு மூணு நாள் நாலு நாள் நீங்கள் இந்த பூஜை செஞ்சீங்கன்னாவே போதும், சரிங்களா. ஒரு பௌர்ணமி வரைக்கும் செஞ்சு செய்கிறது ரொம்ப சிறப்பு தான், சரிங்களா. ஏன்னா அந்த ஆரம்பத்தில் உள்ள வரவங்களுக்கு வந்து ஒரு பௌர்ணமி வரைக்கும் செஞ்சிங்கன்னா நல்லா அதனுடைய சக்தி ஓட்டம் நல்லா அந்த பலங்கிறது அதிகமாக இருக்கும். ரெண்டாவது டைமு வந்து நீங்கள் டைம் சொல்லி விளையாடுற அளவுக்கு உங்களோட பேர் புகழ் அந்த இடத்துல நிற்கும். இப்போ பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்யலாம். ஒரு சிலருக்குலாம் நாலு நாள் அஞ்சு நாள் பூஜை செய்யும்போது பிரிஞ்சு போனவங்களாம் வந்தவங்களாம் இருக்காங்க. அப்போ அதுக்காக நிப்பாட்டிடக்கூடாது. இப்போ முறையாக அதற்குண்டான பூஜை சடங்குகள் எல்லாமே பூராமே அந்த பதினாறு நாள் கரெக்டாக பௌர்ணமி வரைக்கும்னா அந்த பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் செய்து ஒரு வெண் ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு முறையாக அதை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த தேவதையை வந்து சாந்திப்படுத்தணும். சாந்திங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, அதை நீங்கள் வந்து ஒரு வேலைக்காக அனுப்பியிருக்கீங்க. அப்போ அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, யாரும் எந்த ஒரு தொல்லையும் பண்ணிடக்கூடாது. ஒரு சிலர்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏவல் போட்டு அதை அப்படியே விட்டுருவாங்க. இப்போ அது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வேறு யாராவது பிடிச்சிட்டு அவங்கள போட்டு தொல்லை பண்ணிகிட்டு இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு வந்து சாந்தி பண்ணணும். சாந்திங்கிறது அதை வந்து ஒரு அமைதிப்படுத்துறது. இப்போ அதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஓடும் நீரில் வந்து அந்த சாம்பல், அந்த தென்னம்பூவு, தலவாழை இலை, இது எல்லாத்தையும் வந்து அதில் வந்து விட்டுறணும். அதில் வந்து விட்டுட்டு முறையாக வந்து சங்கல்பம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஒரு ஸ்தானம் மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம வந்துடணும். வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதனுடைய அந்த தேவதையினுடைய இதுங்கிறது வந்து அந்த அந்த நீரோடு அப்படியே வந்து அமைதியாயிரும், சரிங்களா. அப்போ அதுக்காகத்தான் சொல்கிறது. இதெல்லாம் வந்து முறையாக டக்குன்னு குருமார்கள்ட்ட நல்லா வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் முறையாக செய்தீங்கன்னா நல்ல பலன்கிறது கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா நண்பர்களே. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.